இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1,20,00,000 ரூபா வரைக்கும் கொடுத்து, கணக்கு எல்லாம் கிடையாது, ஒரு மதிப்பாக போட்டு வச்சுருக்கேன். எனக்கு எழுத படிக்க தெரியாது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Synergy Win Kasi Ravichandran. பிச்சை புகினும் கற்கை நன்று அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது படிக்க வேண்டிய காலத்தில் பிச்சை எடுத்தாவது படித்து விடு அப்படிங்கிறதோடைய அந்த கருத்தாட மிக்க ஒரு கான்செப்ட் தான். ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பூல் பாண்டியன் அப்படிங்கிற இந்த பெரியவர் வந்துட்டு ஆழங்கிணறு தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் வந்து மும்பையில் போய் இருந்திருக்காரு. அதன் பிறகு பல்வேறு கோயில்கள்லாம் வந்துட்டு தானமாக பெற்ற அந்த பணத்தை வந்துட்டு எல்லா விதமான கல்வி நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கோயிலுக்கு கொடுத்துருக்காரு, கலெக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்காரு. இந்த கோவிட் சமயத்துலேயும் கொண்டு போய் கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்காரு, முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு கொடுத்துருக்காருங்க. அப்படி கொடுத்த தொகை வந்து ஏதோ 1 லட்சம் 2 லட்சம் கிடையாது. அதனுடைய தொகை வந்து சுமார் 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் இது வந்து கொடுத்துருக்காருங்க. எவ்வளோ ஒரு பரந்த மனப்பான்மை பாருங்க. தான் தானமாக பெற்ற எல்லா பணத்தையும் சரி, அதோடு மட்டும் இல்லாமல் வேறு இடத்துல சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுருக்காரு, அயன் வண்டி வச்சும் செஞ்சுருக்காரு. அந்த பணத்தையும் எடுத்து மற்றவர்களுக்கு வந்து தானமாக கொடுத்துருக்காருங்க. அந்த அளவுக்கு பரந்த மனப்பான்மை உள்ளவர் தான். இதை வந்து பிச்சை எடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடாது, இந்த மாதிரி வந்து தானமாக கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடையே கொடுத்துருக்காரு. அதனால தான் பிரபஞ்சம் மேலும் மேலும் இவருக்கு அள்ளி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றான்னு கேட்போமே.
என் பேர் பூல்பாண்டியன், ஆலங்கிணறு, சாத்தான்குளம் தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம். நான் வந்து 1979 மஸ்குத்து அல்வா கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அவங்க தான் என்னை பாம்பேக்கு அனுப்பி வச்சாங்க. அங்கே போய் ஏகப்பட்ட 2800 மரங்கள் வச்சு சேவை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு சுப்பிரமணிய சாமி செம்பூர் சடாநகர் சுப்பிரமணிய சாமி கோயிலில் பொது சேவை பண்ணிக்கிட்டு இருந்தேன், சம்பளம் இல்லாமல். அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன அயன் கடை வச்சுருந்தேன். 2010 நான் தமிழ்நாடு வந்துட்டேன். தமிழ்நாடு வந்து சர்மம் எடுத்தேன். திருச்செந்தூர் முத முத சர்மம் எங்கே எடுத்தேன்னா செம்பூர் சடாநகர் சுப்பிரமணிய சாமி கோயிலில். அதை எடுத்துட்டு அப்புறம் திருச்செந்தூர்லேருந்து எடுத்தேன். ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தஞ்சாவூர், வேலூர் இப்படி பல கோயிலில் தர்மம் எடுத்து பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மதுரைக்கு வந்த இடத்துல கொரோனா வந்துட்டு, கொரோனா வந்தோடனே கொரோனாக்கு நிதியாக கொடுக்கலான்ட்டு கொரோனாக்கு நிதியாக கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாயை நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இலங்கை தமிழர்களுக்கும் நிதி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இருந்து இவ்வளோ நாள் எல்லா மாவட்டத்துக்கும் கொடுக்கணுன்ட்டு எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கலெக்டரேட்டையும் நிதி கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பாம்பேக்கு போகலான்ட்டு போன வருஷம் பாம்பேக்கு போனேன். போன முன்னே செம்பூர் சடனார் சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்தேன். ஒரு மாடர்ன் ஸ்கூலுக்கு ஒரு 30,000 கொடுத்தேன். அதுக்கப்புறம் கணபதி விழா வந்தது. கணபதி விழா வந்தோடனே அவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. நான் கொடுக்குறேன்னேன். அப்புறம் 1 லட்ச ரூபா கொடுத்தேன். போன வாரம் 24ஆம் தேதி 1 லட்ச ரூபா கணபதி விழாக்காக கொடுத்தேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் பெங்களூருக்கு வந்தேன். பெங்களூர் வந்து கேஆர் மார்க்கெட்டில் இருந்தேன். அங்கே எனக்கு கொஞ்சம் தாராளமாக எல்லோரும் பணம் தந்தேன்.
நீங்க என்ன கொடுத்தீங்க? அமௌண்ட் என்ன கொடுத்தீங்க சொல்லுங்க.
தாராளமாக பணம் கொடுத்தேன். அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டரிடம் ரூபா 10,000 ரூபா வழங்கினேன். என் பேர்
இது வரைக்கும் மொத்தம் தமிழ்நாடு எவ்வளோ அமௌண்ட்
இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1 கோடி 20 லட்சம் ரூபா வரைக்கும் கொடுத்துருக்குறேன். கணக்கு எல்லாம் கிடையாது, ஒரு மதிப்பாக போட்டு வச்சுருக்கேன். எனக்கு எழுத படிக்க தெரியாது. அதனால் இப்போ வந்து கேஆர் மார்க்கெட்டில் தான் நான் தங்கியிருக்கேன். பெங்களூர் கேஆர் மார்க்கெட்டில் தான். அங்கே தான் என்னை ஆதரிக்கிறாங்க.
இது இப்போ எவ்வளோ அமௌண்ட்டு எதுக்காக கொடுத்தீங்க?
இது முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்காக கொடுத்தேன்.